Bad villain, ஒரு வில்லன், கெட்ட வில்லன், அவனை அடுறா, அவனை கொல்றா அப்படி அந்த ஏன்னா தேட்டரில் வந்து ஒளிஞ்சு போய் பார்க்குறேன்னா திட்டுறாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ அழகாக பேசுவார், டீட்டெயில்டாக பேசுவார். அண்ட் எனக்கு நிறைய இன்ஸ்பயர் ஆனார். அதை பற்றி நிறைய சண்டை போட்டிருக்கோம், வாக்குவாதம் வந்திருக்கு. அவருக்கு வந்து ஹீரோ ஆகணும்னு ஆசை, எனக்கு வில்லன் ஆகணும்னு ஆசை. யோகி பாபு சார் ஏன் இவ்வளோ பிஸியாக இருக்கார், மற்ற படத்துலாம் வந்து ஏன்னா டேட் கூட நம்ம படத்துக்கு கொடுத்தா எனக்கு ஒரு லைஃப் வருமே அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தது. பட் நல்லா வந்துருச்சு சார், நல்லா தானே வரும். இல்லை சார், நீங்கள் நல்லா பண்ண வச்சிங்கன்னு எங்களை பண்ண வச்சிங்கன்னா ஒத்துக்க மாட்டார். ஸோ அதை சீன் பண்ணும்போது ரொம்ப ரசித்து பண்ணேன். டப்பிங்கில் பழி வாங்கிட்டார் டேரக்டர். அப்படி பண்ண வச்சு ரொம்ப நல்லா வந்திருக்கே, அவ்வளோதானே படத்தை நம்ம அவ்வளோதான் இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஃபீல். என்னென்னா இந்த செல்ஃபி வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா எனக்கு.
ஏன்
சரி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
உண்மையை பேசணும்னா கொரோனா தான் மாற்றிச்சு. ஓகே, அந்த ஒம்பது வருஷம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய நபருக்கு அறிமுகமே தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு நபர் நம்மளோட இணைஞ்சிருக்கிறாரு, பப்ளு. அவங்க அவங்கள்ட்ட நம்ம பல விஷயங்களை கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். ஐ தமிழ் சேனலில் இந்த இன்டர்வியூ கொடுக்குறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப நன்றி சார். பல தோல்விகளுக்கு பிறகு ஒரு வெற்றிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நான் அதுக்கு பின்னாடி நான் வர நிறைய கேட்க வேண்டியிருக்கு. இந்த ஏஸ் அப்படிங்கிற திரைப்படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. பார்க்கவே ரொம்ப என்னடா வித்தியாசமாக இருக்கடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நீங்கள் இந்த ஷே இந்த டார்க் ஷேடான ஒரு கேரக்டர்ஸ் எடுக்கிறதுல உங்களுக்கு அந்த அவ்வளோ விருப்பமா என்றது நமக்கு தெரியல. அதில் அதுலேருந்தே நான் கேட்குறேன், உண்மையிலேயே இந்த நெகட்டிவ் ஷேடில் உங்களுக்கு விருப்பம் இருக்கா நடிக்கிறதுல, இல்லை உங்களுக்கு அதுதான் வருதா?
இல்லை இல்லை என்னென்னா நான் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன். நானும் ரகுவரனும் இதை பற்றி நிறைய சண்டை போட்டிருக்கோம், வாக்குவாதம் நடந்திருக்கு. அவருக்கு வந்து ஹீரோ ஆகணும்னு ஆசை, எனக்கு வில்லன் ஆகணும்னு ஆசை. எங்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட் டேஸ்லேருந்து. ஏன்னா எனக்கு வந்து வில்லன் அப்படிங்கிறது இப்போது ஏஸ் இருக்குல்ல, இதே மாதிரி கேரக்டர் இன்னொரு படத்தில் இருந்தால் வேறு மாதிரி பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நான் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் அந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவ் ஷேட்ஸில் பல நெகட்டிவ் இருக்குது.
ம்.
பிளாக்லேயே நிறைய பிளாக் இருக்குது. ஓகே, ஆனால் ஒயிட்டில் ஒரு ஒயிட் தான் இருக்குது.
ஆமாம்.
அஃப்கோர்ஸ் ஒயிட்டில் நிறைய ஒயிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சும்மா சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஹீரோக்கு ஒரு ஷேட் தான். ஓகே, ஆனால் வில்லனுக்கு பல ஷேடு. அண்ட் எப்படி வேணால் பண்ணலாம், எப்படி பண்ணாலும் அது வந்து வாவ் அப்படின்னு ஒரு ஃபேக்டர் வரும். அண்ட் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து என்னென்னா அந்த ஹீரோசம் அப்படின்னாங்களே, அந்த ஹீரோசம் வரணும்னா வில்லன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். வில்லனை நீங்கள் வந்து ஸ்ட்ராங் ஆக்க ஆக தான் ஹீரோ ஸ்ட்ராங் ஆவார். ஸோ இதெல்லாம் வந்து அப்போது ஒரு ஹீரோக்கே ஹீரோசம் வரணும்னா அப்படின்னா ஒரு வில்லன் தேவைப்படுது. அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் படத்தை அப்படின்னு ஆழமாக பதிஞ்சு. ஸோ எனக்கு அதுதான் வருதுன்னு இல்லை, அது பண்ணுறது எனக்கு வந்து ரொம்ப விரும்பி பண்ணுறேன் நான்.
ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் ஒரு தனித்துவமாக இருக்கும். நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸ்ன்றது ஒரு தனித்துவமாக இருக்குங்கிறத நான் கேட்டேன். இப்போ இந்த ஏஸ் மூவியை பொறுத்த அளவுக்கு அது உங்களை சூஸ் பண்ணிச்சா இல்லை நீங்கள் அதை சூஸ் பண்ணீங்களா?
சினிமாவில் வந்து டைம் தான் சார். ஓகே, நான் வந்து அப்போது கண்ணானே கண்ணே ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு கிவ் அப் ஸ்டேஜ். ஏன்னா நமக்கு வந்து அப்பா தாத்தான்னு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஒரு ஒரு மிட்ஸ் ஆஃப் கான்ட்ரவர்ஷியலில் என்னை வந்து ஒரு assistant director, associate director Ashwin அப்படின்னு அவர் வந்து, சார் இந்த கேரக்டருக்கு நம்ம babloo prithiveeraj போடுவோம் சார் அப்படின்னு அவர் சஜஸ்ட் பண்ண அப்படி வந்தது.
ஓகே.
அண்ட் ஆக்சுவலாக நான் நிறைய இன்டர்வியூ சொன்ன மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் தான் இருந்தது. போக போக அந்த ஸ்டோரி டெவலப்மெண்ட் அது பெருசாகி இன்றைக்கி படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு வில்லன் இருக்கார்.
டெவலப் பண்ணி
பட் அது ஒரு மாதிரி காமெடியாக போயிடுச்சு.
ம் மெயினாக
நான் தான் வந்து அந்த ஒரு பேட் வில்லன், ஒரு வில்லன், கெட்ட வில்லன், அடுறான் அவனை கொல்றான் அப்படி அந்த ஏன்னா தேட்டரில் வந்து ஒளிஞ்சு போய் பார்க்குறேன்னா திட்டுறாங்க.
ஓ
எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த கேரக்டர் சக்ஸஸ் இல்லை.
ஓ அந்த சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஓகே. இப்போ இந்த டைம்னு சொன்னீங்கல்ல, லக்கில் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
முந்தி நிறைய நம்பிக்கை தம்பி, நிறைய மூட நம்பிக்கை, நிறைய லக்கில் நம்பிக்கை. ஏன்னா உண்மை நடக்க மாட்டேங்குது. ஓகே, ஸோ இப்போ எப்படின்னா நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், தானாக லக் வருது.
ம் அவ்வளோதான். அதை தாண்டி வேறு நீங்கள் பெருசாக
நான் ஒன்றுமே கிடையாது, இதில் பெருசாக ஆராய்ச்சி பண்ணுறது ஒன்றும் கிடையாது. நம்ம பாட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணால் அண்ட் ஒரு இங்கிலீஷில் ஒரு ஒரு பழம் இருக்குல்ல, when luck meets opportunity, ஏன்னா அப்போ தான் நீங்கள் சூப்பர் ஸ்டார் ஆவீங்க.
ம்
ஸோ லக் இருக்கணும், opportunity, luck meets opportunity, opportunity meets hard work, இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது.
சார், இப்போ இந்த ஏஸ் மூவிக்குள்ளே நீங்கள் போகும்போது விஜய் சேதுபதி இருக்காங்க, அதே மாதிரி யோகி பாபு இருக்காருன்ற விஷயம்லாம் உங்களுக்கு எப்போ தெரிஞ்சது? அவங்களோட நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்கள் ஏதாவது இருக்கா சார்?
<laughs> ஃபர்ஸ்ட் வேர்ஷனில் சின்ன வயதாக இருந்தது. யோகி பாபு சார் ரொம்ப பிஸியாக இருக்கார் இல்லையா, ஸோ அவருக்கு வந்து டேட்டை தள்ளி போட்டார். ஸோ இவங்க ஸ்டோரியை வந்து இன்னும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி என் கேரக்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகி ஆமாம்.
டெவலப் ஆகிட்டே இருக்காது ஒரு பக்கம்.
ஸோ ஒரு பக்கம் வந்து என்னடா இவங்க ஆரம்பிக்க மாட்டேங்கிறாங்களே, யோகி பாபு சார் ஏன் இவ்வளோ பிஸியாக இருக்கார், மற்ற படத்துலாம் வந்து ஏன்னா டேட் கூட நம்ம படத்துக்கு கொடுத்தா எனக்கு ஒரு லைஃப் வருமே அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தது. பட் அந்த பீரியடில் பட் அது மாறி இது லேட் ஆக ஆக இவங்க வந்து ஆறுமுகம் சார் தான் is the story, screenplay director, producer. So வந்து இது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், அது அது இன்னும் கொஞ்சம் பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி ஸோ படத்தில் நான் I became the main villain. And அங்கே நடிக்கும் போதே சீன்ஸ் ஒவ்வொரு சீனும் வந்து ஆறுமுகம் சாருடைய டேக்கிங் அப்படின்னா அவர் ஸ்கிரிப்ட் வச்சுக்க மாட்டார்.
ஓ
ஸ்கிரிப்ட் வச்சு இது ஃபர்ஸ்ட் ஷாட்டு இது வந்து அப்படின்னு எல்லாம் மைண்டில் வருது. சார் இந்த மாதிரி அந்த பொண்ணு வருது சார், நீங்கள் ஒரு ஆஃபீஸர், அவ உங்களை ஹெல்ப் கேட்குறா. ஸோ பிகினியில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு மாதிரி இருந்தானா அப்படின்னு அவனை ஹெல்ப் பண்ண போய் அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் வந்து நைட்டு வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அப்போ நம்ம பேசி நீ வந்து கேளு, இவன் தானே கேட்குறேன், ஆமாம் நான் வந்து கேட்குறேன், இவன் தானா அப்படின்னா இப்போ நீ இப்படி சொல்லிட்டா இப்படி இப்படி நம்ம வந்து பேசி வச்சுட்டு சார் இவன் இப்படி சொன்னா சார், ஆமாம் இல்லை நீ அப்படி சொல்லாத தம்பி, நீ இப்படி சொல்லணும் அவரு.
ஓ, நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிப்பீங்க. ஆ,
ஓகே பேப்பர் கிடையாது.
பேப்பர்ல எதுவும் கிடையாது, ஆன் ஸ்பாட்டு.
அப் இம்ப்ரூவைஸ் இம்ப்ரூவைஸ் பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி அப்போது நம்ம வந்து பேசிக்கலாமா, ஓகே நீ கேளு பண்ணி வா, நீ சொல்லுமா அப்படி இப்படி பேசி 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 இம்ப்ரூவைஸ் பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி இம்ப்ரூவைஸ் பண்ணி சார் அது வந்து ஆக்சுவலி எனக்கு எப்படி வேணும்னா நான் என்ன யோசிச்சேன் அப்படின்னா அவர் சொல்லுவார் எனக்கு வந்து இப்படி பேசணும், நீங்கள் இந்த கண்டென்ட் வரணும், அந்த வார்த்தைகள் சொல்ல மாட்டார்.
ஆ
ஸோ அது என்ன ஆகிடும், நம்மளா பேசி அண்ட் ப்ளஸ் அதில் கொஞ்சம் மலேசியன் ஆக்சிடென்ட் வச்சுட்டேன், என்னடா அப்படி பேசிட்ட, ஆ இப்படி பேசிட்ட, என்ன பிரச்சனை உனக்கு அப்படிதான் பேசுவாங்க.
ஆ ஆ ஒரு இழுத்து இழுத்து வர மாதிரி இருக்கும். ஆ ஆமாம்.
ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸோ நடிச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி சார் நல்லா வந்துருச்சு சார், நல்லா தானே வரணும், இல்லை சார் நீங்கள் நல்லா பண்ண என்ன எங்களை பண்ண வச்சீங்கன்னா ஒத்துக்க மாட்டார். ஸோ அதை சீன் பண்ணும்போது ரொம்ப ரசித்து பண்ணேன். டப்பிங்கில் பழி வாங்கிட்டார் டேரக்டர்.
ஏன் எதனால அப்படி?
ஏன்னா அவருக்கு வந்து எடிட்டிங் பண்ணும்போது அந்த அது இருக்குல்ல அவ்வளோ பிடிச்சி போய் நம்ம என்ன பண்ணுவோம், எடிட்டிங் டப்பிங்கில் போய் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும்னு போல, இவரை தான் சொன்னியா ஆ ஏண்டா டேய் அப்படின்னு, இல்லை சார் இவனை தான் சொன்னியா, அவ்வளோதான் சார் இருக்கு, இவனை தான் சொன்னியா, அவ்வளோ போகாதீங்க சார், அந்த டோன் அந்த பைலட்டில் பாருங்களேன், இவன் தானா, அது எவ்வளோ நல்லா இருக்கு, இவன் தானா, டப்பிங் நம்ம ஏற்றுவோம், நோ அதுதான் வேணும், அங்கே என்ன இருக்கோ அது என்ன இருக்கு சார், அது எப்பயோ பண்ணது சார், சார் நான் கொஞ்சம்
ஆ ஆமாம் ஆமாம், ஹை பிச். ஆமாம். இது என்ன சார் மைன்யூட்டாக எடுக்கிற மாதிரி இருக்கா சார் இன்னொன்றும்?
மைன்யூட்டாக பண்ணுவார், மைன்யூட்டாக பண்ணுவார்.
ஆ
ஸோ நான் நம்மளே டப்பிங்லாம் வந்து ஒரு ஹாஃப் டேல முடிச்சேன், இது ரெண்டு நாள் பேசுனேன், ரெண்டு நாள் டப்பிங், அப்புறம் ரெண்டு நாள் வந்து கரெக்ஷன்.
ம்
ஓகே ஸோ அந்த மாதிரி அப்படி பண்ண வச்சு ரொம்ப நல்லா வந்திருக்கே, அவ்வளோ தானே படத்தை நம்ம அவ்வளோதான் இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஃபீல். அதுக்கப்புறம் படம் பார்க்கும்போது கரெக்டாக ப்ளேஸ் ஆயிருக்கு. ஓகே படம் படம் ஃபுல்லாக இருக்கும் அண்ட் கரெக்டான இடத்துல வரும்.
ஃபுல் மூவிலையும் ப்ளேஸ் ஆயிடும். ஓகே.
அண்ட் அந்த ஒவ்வொரு சீனும் வந்து அப்படி இருக்குது. அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறது, இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணுறது, அப்படி இப்படின்னு அந்த சஸ்பென்ஸ் ஃபேக்டராக அந்த போலீஸ் ஆஃபீஸர் அங்கே வந்தது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் வந்து எனக்கே வந்து வா. அண்ட் படம் வந்து நல்லா போகும், ஹிட் ஆகும் தெரியும், பட் இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும்னு நான் எதிர்பார்க்கல.
நீங்கள் நான் நான் உங்கள் ஆப்போசிட்டில் உட்காந்துறதுனால எனக்கு தெரியுது. ஓகே, பட் இந்த கேமராவில் ப்ரொடி இப்போ டேரக்டரோ ப்ரொடியூசரோ பார்த்தாருன்னா என்னடா இப்படி பேசுகிறாருங்கிற மாதிரி அவங்க இல்லை அந்த முக பாவனைலாம் அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நீங்கள் சொல்லும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது சார்.
ஏன்
நீங்கள் வந்து ரொம்ப யதார்த்தமாக பேசக்கூடிய நம்ம நம்ம ஆஃப் the கேமரால நம்ம பல விஷயம் யதார்த்தமாக ரொம்ப பேசுறீங்க. விஜய் சேதுபதி கொஞ்சம் ஃபிலாசபிக்கலான ஒரு நபராக தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். எப்படி உங்களுக்குள்ள இருக்கும் அது?
அவர் என்னன்னு தம்பி, அவருடைய அந்த கண்டென்ட் இருக்குல்ல, சில பேர் ஃபிலாசபிக்கல் பேசுவாங்க, அதுக்கு நம்ம அது நம்ம செட் ஆகாது.
ஆமாம்
அவங்க தாட் ப்ராசஸ். இப்போ நீங்கள் வேறு, இப்போ இப்போ நீங்களும் பாடி பில்டிங் இருக்கீங்க, நானும் பாடி பில்டர் இருக்கேன், பட் உங்களுடைய ஸ்டைல் ஆஃப் பாடி பில்டிங் வேறு வந்து மேட்ச் ஆகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, ஸோ அந்த மாதிரி பட் டே ஒன்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா சிங்கிள் ஆகிட்டோம். அண்ட் அவர் எல்லா விஷயத்தையும் உள்ளு வாங்கிப்பார். ஏதாவது ஒன்று இப்போ பாடி பில்டிங் அப்படின்னா ஃபுல்லாக அதை பற்றி you know கம்ப்ளீட்டாக வாங்கிப்பார்.
கவனிப்பாரு. ஓ.
மேலோட எதுவுமே அது அப்படி மேலோட டச் பண்ண மாட்டார். அது டீப்பாக போய் ஸ்பாஞ்ச் மாதிரி உறிஞ்சி எடுத்துப்பார்.
ம்
அண்ட் நிறைய விஷயம் வந்து இப்போ ஒரு சின்ன ஆக்டர், பெரிய ஆக்டர், இவர் வந்து அவர் அப்படிலாம் பார்க்க மாட்டார். அந்த அந்த விஷயம் ஒரு டாபிக் வந்துன்னா அந்த டாபிக் பற்றி அவ்வளோ அழகாக பேசுவார், டீட்டெயில்டாக பேசுவார்.
ம்
அண்ட் எனக்கு நிறைய இன்ஸ்பயர் ஆனார். அண்ட் எனக்கு என்னென்னா இந்த செல்ஃபி வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா எனக்கு.
ஏன்
சரி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க.
டாய்லெட்டில் வந்து நின்று ஒன்றுக்கு போயிட்டுருக்கேன்.
ஆ ஆ
பக்கத்தில் ஒருத்தன் வந்து நின்னான். அவன் வந்து, ஏய் சார் நடிகர் இல்லை நீங்கள், sir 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 selfie sir.
டாய்லெட்டில் நின்றுட்டு.
ஏய் ஒன்றுக்கு போயிட்டுருக்கேன்டா, அறிவில்லை உனக்கு மச்சான், செல்ஃபி கட்டண்டா தரமாட்டேன்டாண்டா அவன் அப்படி வெளியே போய் ஃப்ரெண்டு சொல்லுவோம். எனக்கு முடியல, இதெல்லாம் போய் திட்டிருப்பேன், டேய் உனக்கு எங்கே. ஸோ அந்த மாதிரி எனக்கு செல்ஃபிக்கு வந்து இடம் பொருள் ஏவல் கிடையாது.
ஆ சரி, அது உங்க மேலே ஒரு அன்பு இல்லை.
எல்லார் கையிலும் கேமரா இருக்குது, இருக்கட்டும். டாய்லெட்லையா ஒரு அஞ்சு சரி ஒரு மரியாதை இருக்குல்ல, ஒரு எத்திக்ஸ் இருக்குல்ல.
ஓகே ஓகே.
சரி பார்த்தோம், வெளியில் வெயிட் பண்ணி சார் ஒரு செல்ஃபி சார், அதான மரியாதை. அங்கே sir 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 selfie sir. எங்கள் ஒய்ஃபுடைய அங்கிள் இறந்துட்டார்.
ஆ
ஓகே, பாடி எடுத்துகிட்டு வெளியில் வந்துட்டு இருக்கோம்.
ஆ
அப்படியே பாடி தெரிஞ்சும் போது சார்
அங்கே
எனக்கு அந்த டென்ஷன், சார் சரி சார் ஸ்மைல் சார், எங்கள் அங்கிள் இறந்துட்டார் சார், பாடி எடுத்துக்கிட்டு சார் ஸ்மைல் சார். ஸோ இந்த மாதிரி இந்த செல்ஃபி வந்து எத்திக்ஸ் எல்லாமே இருக்காங்க. அப்புறம் நம்ம சொல்லவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து
மீம் கண்டென்ட்டாக மாற்றி விட்டு போயிடுவாங்க.
என்ன ஸோ அது ஏய் கேட்டுட்டேடா. ஸோ அதான் இந்த செல்ஃபி வந்து ஒரு இரிட்டேட்டிங் ஃபேக்டர். ஆனால் சேத்து தம்பி வந்து நூறு பேர் வந்தாலும் பொறுமையாக நின்று இல்லை கொடுத்து நான் எடுக்கிறேன் அப்படின்னு அவரே எடுப்பார்.
ஓ, அந்த பொறுமை அவர்கிட்ட.
ஏன்னா எவ்வளோ பெரிய ஸ்டார், அவரே பொறுமையாக இருக்கும்போது இனிமேல் நம்ம அதை மாற்றிக்கணும். அண்ட் என்னென்னா அவனுக்கு அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம், உள்ளபடியே.
செல்ஃபி எடுக்கிறவனுக்கு அவனுக்கு வந்து இன்னைக்கு ஃபோட்டோ எடுத்தேன், அவன் போஸ்ட் பண்ணான், அது சம் அதை வந்து ஒரு கொண்டாடுவான்.
ஆமாம்,
அந்த ஜாயை நான் பார்க்க மாட்டேன். நமக்கு வந்து என்னடா இவன் நம்மளை இரிட்டேட் பண்ணுறான், உனக்கு போகாமல் எடுக்கிறான், தப்பான இடத்த எடுக்கிறான்னு தான் தோணுது. தவிர இருடா தம்பி தரேன். அவரும் அவரும் வந்து வந்து எல்லாத்தையும் கொடுக்க மாட்டார். இந்த ஷார்ட்டை முடிச்சுட்டு வந்து தரேன் அப்படி இப்போ ஷார்ட்டை முடிச்சுட்டு வந்து கொடுப்பார்.
அந்த ஹம்பிள்னஸ்.
அந்த ஹம்பிள்னஸ் இருக்குது. ஸோ அந்த ஹம்பிள்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவர் பார்த்து நான் நிறைய இன்ஸ்பயராகி கற்றுக்கிட்ட மாற்றிக்கிட்டேன்.
ஓகே, நீங்கள் நிறைய இன்டர்வியூவில் உங்களுடைய பாசிட்டிவ் விஷயம்லாம் நிறைய சொல்லியிருக்கீங்க. நான் மறுபடியும் திருப்பி திருப்பி அதை கேட்க விரும்பல. ஆனால் இப்போ எங்களை போன எங்களை மாதிரி இருக்கிற அந்த நபர்கள் எல்லாம் வந்து ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணுன்றது எனக்கு கைடன்ஸுக்கு சில பேருக்கு ஆள் இருக்காது, சில பேருக்கு வந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியாது, சில பேர் தப்பான கைடன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா? நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருஷம் உங்களை முடக்கி போட்டுச்சுன்னா பல பேட்டிகளை நீங்கள் சொல்லியிருந்தீங்க சார். எப்படி சார் மீண்டு வந்தீங்க? மீண்டு வந்து ஒரு கம்பேக் எப்படி கொடுக்கணுங்கிற அந்த எண்ணம் எப்படி வந்துச்சு? உடச்சிக்கிட்டு எப்படி வெளியே வந்தீங்க? அதை சொல்லுங்களேன்.
உண்மையை பேசணும்னா கொரோனா தான் மாற்றிச்சு. ஓகே, அந்த ஒம்பது வருஷம் நான் டிப்ரெஷனில் போயிட்டு ஃபார் what for whom, யாருக்காக எதுக்காக, சரி பண்ணி சரி இந்த இன்டர்வியூ பண்ணுறோம் பண்ணி என்ன வரப்போகுது, இது பண்ணலன்னா என்ன, பண்ணா என்ன அப்படின்னு போயிட்டேன்.
ம் ஓகே
ஓகே, ஸோ எதுலேயும் வந்து அந்த ஒரு வேகம் இல்லை, ஒரு ஆர்வம் இல்லை. அப்புறம் வந்து கொரோனாவில் வந்து என் நண்பர்கள்லாம் ஒவ்வொருவராக நான் மிஸ் பண்ணுறேன், சாவுறாங்க, இழக்கிறேன்.
ஆமாம்
அண்டு எனக்கு ரெண்டு தடவை கொரோனா வருது. ஐயோ எனக்கு வந்துட்டு போயிருச்சு, தாங்கிட்டேன். ஒரு நாள் நான் போயிருந்தா என்னோடய டிப்ரெஷன் என்னென்னா, எனக்கு இப்படி ஒரு பையன் பிறந்துட்டானே, என் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. இல்லை இல்லை, இப்போ நான் இல்லைன்னா, இப்போ நான் போயிட்டா என் பையனை யார் பார்த்துப்பா?
ஓகே.
நான் சம்பாரிச்சது இவ்வளோ தான் சம்பாரிச்சிருக்கேன், ஒரு பாயிண்ட்ல ஜீரோ ஆகிட்டேன், காசெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ நான் போயிட்டா என் பையனை யார் பார்த்துப்பா அப்படின்னு கொரோனா வெளியில் வந்ததுக்கப்புறம் நோ, என் பையன் தான் என் இன்ஸ்பிரேஷன், என் பையன் தான் என் மோட்டிவேஷன். நான் எல்லா இன்டர்வியூலும் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், இது நூறு தடவை சொல்கிறேன். காலைல அந்த அஞ்சு அஞ்சரைக்கு அலாம் அடிக்கும்போது அம்மா அப்படின்னு தோணும். இல்லை என் பையன் அப்படி வருவான், டப்புன்னு எழுந்திரிச்சு இன்னும் ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணி ஷூட்டிங் பண்ணி. ஏன்னா தெலுங்குல வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரே நாளில் மூணு படம் பண்ணேன். நைன் டு சிக்ஸ் ஒரு படம், செவன் டு டுவெல் ஒரு படம், டுவெல் தேர்ட்டிலேருந்து காலைல அஞ்சு மணி வரைக்கும் ஒரு படம்.
ஓ
இந்த மாதிரி எட்டு நாள் பண்ணேன்.
வா,
எட்டு நாள், ஒரு நாள் ரெண்டு நாள். ஸோ அந்த ஷார்ட் கேப்பில் லைட்லாம் பண்ணணும். ரெடி ரெடி சார்.
கிடைக்கிற கேப்பில்
ஆமாம், இந்த வயசில், உன் வயசில் பண்ணலாம் தம்பி, ஆனால் என் வயசில் பண்ணுறேன்,
பெரிய விஷயம் சார். நீங்கள் ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், என் பையன் மாதிரி நூறு பேர் இல்லை ஐநூறு பேர் கூட நான் வச்சு பார்க்கணுங்கிற அளவுக்கு நான் எப்போ போகிறேனோ அப்போ தான் ஃபுல்ஃபில் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
சம்பாதிக்கணும்.
உங்கள் மேலே நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கலாம், உங்களை வந்து நிறைய பேர் குறை சொல்லலாம். பட் இந்த வார்த்தையை சொல்கிறதுங்கிறது சாதாரண ஒருத்தர் சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போக முடியாது. அதை அனுபவிச்சனால மட்டும்தான் சொல்ல முடியல சார். ஃபுல்ஃபில் அடைஞ்சிட்டீங்க, இந்த விஷயத்தை செஞ்சால் என் வாழ்க்கையில ஃபுல்ஃபில் அடைஞ்சிருவேன்னு சொல்லி வேற எதுவும் இருக்குதா இந்த மாதிரி?
இல்லை, இதுதான் இதுதான் எய்ம், இதுதான் எய்ம்.
இதுதான்.
இதுக்கு மேலே என்ன இருக்குது? இதுதான் எய்ம், இதுதான் என் பர்பஸ். நிறைய சம்பாதிப்பேன். இந்த ரெசிடென்ஷியல் அப்படின்வாங்க. ஸோ அங்கேயே தங்கி அவங்கள பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் சம்பாரிச்சா ஒரு பத்து பிள்ளைங்க, இன்னும் கொஞ்சம் சம்பாரிச்சா நூறு பிள்ளைங்க, இன்னும் அதிகமாக சம்பாரிச்சா ஆயிரம் பிள்ளைங்க. அந்த மாதிரி அவங்க வாழ்நாள் பூரா அவங்க இருக்கிற வரைக்கும் என் காலத்துக்கு அப்புறம் அது ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணி காலாகாலத்துக்கு அது வந்து அப்படி போயிட்டே இருக்கணும்.
சரி சார். நீங்கள் இந்த கொரோனா டெத்தை பற்றி சொல்லும்போது தான் ஆக்டர் ராஜேஷ் அவருடைய மரணம் வந்து, ஸோ அவர்கிட்ட நீங்கள் கடந்த காலத்தில் அவரோட நீங்கள் பயணித்த விஷயங்கள், அவர்கிட்ட நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் ஏதாவது?
அவர் வந்து ஒரு என்சைக்ளோபீடியா சார். ஓகே, அவரை பார்த்தா அவருக்கும் அவருடைய நாலேஜுக்கும் கனெக்டாக பண்ண முடியாது. அவர் பார்த்தா ஒரு கிராமவாதி, ஒரு சாதாரண ஒரு சிம்பிள்டனாக இருப்பார், பக்கத்து வீட்டு மாமா மாதிரி இருப்பார்.
ஆமாம் ஆமாம், இது பக்கத்து வீட்டு மாமா மாதிரி இருக்காரு அப்படின்னு. சரி, அந்த
அவருக்கெல்லாம் பிரெக்ட் பற்றி பேசுவார், ஸ்டானிஸ்லாவ்ஸ்கி பற்றி பேசுவார், பாலிடிக்ஸ் பேசுவார், ஓகே, ஆன்மீகம் பற்றி பேசுவார்.
ஆன்மீகம்.
ஸோ யோகா பற்றி பேசுவார், எக்ஸசைஸ் பற்றி பேசுவார், எது பற்றி பேசினாலும் அவ்வளோ கண்டென்ட் இருக்கும். ஓகே, அண்ட் வானமே இல்லை அப்படின்னு ஒரு படத்தில் வந்து நாங்கள் நாங்கள் நாலு ஹீரோஸ் இருந்தோம். அதில் ஒரு ஹீரோக்கு அப்பாவாக நடித்தார். ஸோ அவர் வந்து அந்த ஒரு ரவுண்ட் ட்ராயல்னு போட்டு, எங்கடா என் மவன், என்னடா பண்ணீங்க என் மவனை அப்படின்னு அங்கே தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் எப்போ மீட் பண்ணாலும் அடிக்கடி ஃபோனில் பேசி, அவருக்கு என்னென்னா நான் பேசினா தூங்கிடுவேன், அதனால் நான் பேசணும் அப்படின்னு. So very interesting man, very loving man. அவருக்கு வந்து அது என்னென்னா ஹீஸ் not fake, நடிக்க முடியாது. அந்த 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 அன்பு பாச நேசம் இருக்குல்ல, அது கண்ணிலே தெரிஞ்சிடும். உங்கள் கூட ஒருத்தர் அன்பாக இருக்காரு அப்படின்னா அது கண்ணில் அது போலியாக இருக்காரா உண்மையாக இருக்கா.
ஓகே
அவர் ரொம்ப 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 ஜென்யூன் மேன். ஓகே, தங்கமான மனுஷன். ஐயோ நிறைய இருக்கு.
ஓகே சார், நீங்கள் சில மேடைகளை நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க, எம்ஜிஆர் என்னோட இன்ஸ்பிரேஷன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க சார். ஒருவேளை இப்போ எம்ஜிஆர் அவர்களை பார்க்கறது ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா என்ன சார் எடுத்துகிட்டு வருவீங்க அவர்கிட்ட?
நீங்கள் நம்ப மாட்டீங்க. அவருடைய காஸ்டியூம் கிட்ட போய் அவருடைய கோட், ஓகே, அவருடைய சாக்ஸ், அவருடைய கேப், அந்த கரலா கட்டை, இதெல்லாம் கொண்டாந்து பொக்கிஷமாக வச்சுருந்தேன் சார்.
ஆ ஆ ஆ
இது நான் இது யார் தெரியுமா இது அப்படின்னு சொல்லி சொல்லி வீடு ஷிஃப்ட் ஆகும்போது மொத்தமாக திருடிட்டாங்க சார். அது எம்ஜிஆர்னு போட்டு அதை வச்சு ஒரு ஒரு க ஒரு ஃப்ரேம் பண்ணி, கிளாஸ் ஃப்ரேம் பண்ணி அது தனியாக வச்சுருந்தேன்.
அவர் யூஸ் பண்ணது எல்லாமே.
ஆமாம் சார், அந்த ஸ்மெல் இருக்கும் சார், அவருடைய யூடுக்கலாம் ஸ்மெல் இருக்கும் சார் அதில்.
ஓகே,
அது நான் வந்து திருடிட்டாங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும்,
உள்ளபடி.
கண்டுபிடிக்கவே முடியல. சார் தெரியல சார், தெரியல சார். அப்போ நம்ம சிசிடிவி கேமரா கிடையாது.
ஆமாம்,
வீடு ஷிஃப்ட் பண்ணுவோம், எல்லாம் ஷிஃப்ட் பண்ணி அது எங்கே, அது வேறு எங்கே, எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே, எம்ஜிஆர் எங்கே அப்படின்னா இல்லைங்க, ஒரு ஒரு ஃப்ரேம் மாதிரி வச்சு எம்ஜிஆருடைய அதெல்லாம் வச்சுருந்தேன் எங்கே அப்படின்னா தெரியல சார். ஆனால் நீங்கள் சொல்லும்போது மறுபடியும் அது எனக்கு அது கிடைச்சாலும் போதும். இந்த கல்லா கட்டை, அவருடைய சாக்ஸு, அவருடைய தொப்பி, அது ஒரு ஒரு கட்டம் போட்ட, I think உலகம் சுற்றும் வாலிபனை போட்ட கோட்டு நினைக்காது, அந்த கட்டம் போட்ட கோட்டு.
சூப்பர் சூப்பர் சார். ஓ, பெரிய மெமரி ஆச்சு சார் அது.
ம் அது அந்த அந்த டைமில் எனக்கு ஃபிட் ஆகும். அதை போட்டு போட்டு நான் வந்து ஆ தலைவா உங்களை மாதிரி இருக்கேன் தலைவா, வரேன் தலைவா, உங்களை மாதிரி வரேன் தலைவா அப்படின்னு.
ஆ ஆ சரி சார், இப்போ பேசுறது ஒரு வாய்ப்பு எடுக்குன்னா எந்த விஷயத்தை சார் பேசுவீங்க அவர்கிட்ட?
இல்லை, அவர் பேசுவார், அவர் ஹெல்த் பற்றி பேசுவார்.
ஆ
எல்லா ஆக்டர்ஸ்கிட்டையும் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, அப்படியா, உடம்பு நல்லா பார்த்துங்க, ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பற்றி பேசுவார். ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட் பேசுவார். ஃபஸ்ட்டு சாப்பிட்டீங்கன்னு கேட்பார், ஒர்க் அவுட் பற்றி பேசுவார்.
ஆ
அதுக்கப்புறம் என்ன எதுக்காக வந்தீங்க, நான் உங்களுக்கு என்ன பண்ணணும், இதுதான் கேட்பார். ஏன்னா அவருடைய எல்லா குட்டி குட்டி அவர் என்ன பண்ணுவார், காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துப்பார், எப்படி பேசுவார், என்ன கெட்ட வார்த்தையில் பேசுவார், ரொம்ப கோவந்தா இடியட் அப்படின்னு வரான். அவருக்கு தெரிஞ்சு கெட்டாது இடியட் அப்படின்னு வரான். அப்படியா, அதான் அவருக்கு அதான் மேக்ஸிமம் கெட்ட வார்த்தை. ஸோ இந்த மாதிரி அவ்வளோ ரசிக்கிறவன் சார். அவரை பற்றி நீங்கள் ஏதாவது எம்ஜிஆர் அப்படியே சொல்லுங்க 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 அப்புறம் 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 அப்படின்னு நிறைய கதைகள் தெரியுது. ஸோ இந்த மாதிரி சத்யராஜ் சார் பார்க்கும்போது என்ன சொன்னார், கமல் சார் பார்க்கும்போது என்ன பேசினார், ஃபஸ்ட்டு தான் கேட்பாராம், சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு என்ன ஒர்க் அவுட் பண்ணீங்க, காலையில் என்ன எக்ஸசைஸ் பண்ணீங்க, அப்படின்னு, யோகா பண்ணுங்க அப்படின்னு.
ஆ சரி, இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டு இருக்கிறனால இப்போ எம்ஜிஆர் கிட்ட இருந்து போனால் நீங்கள் சொல்கிறீங்க போன விதை சாப்பிட்டேன்னு கேட்பாங்க அப்படின்னு. கேப்டன் அதே மாதிரி தான் போன விதில் சாப்பிட்டீங்களான்னு கேட்பாரு. இப்படி இந்த இப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம்
இல்லைங்க, எவ்வளோ நான் பண்ணது ஒரு ஒரு ஜான் வயிறுக்கு தானே.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
எண்ட் ஆஃப் the டே அதுதானே ரியாலிட்டி.
அதான் சார், அந்த மென்டாலிட்டி எங்கேருந்து சார் வருது? ஏன்னா நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணிருப்பீங்க, பக்கத்துல இருந்து பார்க்குறீங்க, நீங்கள் எங்களை விட நீங்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கீங்க. எங்கிருந்து சார் வருது இவங்க சாப்பிட்டீங்கன்னு கேட்கணுங்கிற எண்ணம் எங்கிருந்து வருது அவருக்கு? ஏன்னா எல்லாரும் அந்த மாதிரிலாம் கேட்கறது இல்லை.
ஏன்னா அதுதான் உண்மை. சி அது எண்ட் ஆஃப் the டே சந்தோஷங்கிறது சாப்பாடு, ஃபேமிலி, மற்றதெல்லாம் வந்து வரும் போகும்.
ஓகே
இது வந்து மஸ்ட் இல்லை, இதுதானே பேஸ். இதுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணணும். எல்லா விஷயம் பண்ணுறது வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் etcetera etcetera etcetera.
okay sir, cine ஃபீல்டில் இந்த ரோலை நான் பண்ணிட்டேன்னா ஓகே, நான் நான் வந்து ஒரு நல்ல ஆக்டர், நானே என்னை நான் வந்து ஃபுல்ஃபில் பண்ணிப்பேன், என் மனசை நான் தேர்ப்பேன், அந்த அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னும் யோசிச்சிருக்கீங்களா பண்ண வேண்டியதுன்னு சொல்லி ஏதாவது?
இல்லை, எனக்கு ரோலுன்னு இல்லை, பட் எனக்கு வந்து லைக் கமல் சார் கூட நடிக்கணும்னு ஆசை, ரஜினி sir கூட நடிக்கணும்னு ஆசை, மறுபடியும் அஜித் கூட பண்ணணும்னு ஆசை, மறுபடியும் விஜய் கூட விஜய் கூட பண்ணது பண்ணணும்னு ஆசை.
Okay
ஸோ இவங்க கூடலாம் மறுபடியும் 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 பண்ணணுங்கிற ஆசை. அண்ட் ஒரு படம் இல்லை, ஒரு பத்து படமாவது பண்ணணும்னு ஆசை. ஸோ விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் போகிறாங்க, ரொம்ப சந்தோஷம். பட் அங்கே போயிட்டு சாதிச்சு ஜெயிச்சுட்டு மறுபடியும் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன் அப்படின்னு திரும்பி வந்தால் அந்த படத்தில் நான் இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
super sir. Okay sir, பல்வேறு விஷயங்கள் எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். மக்கள் உங்களை இன்னும் புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள், எதிர்காலத்தில் உங்களுக்கு இன்னும் பெரிய பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நாங்கள் கூடுதலாக சொல்லிடுறோம் சார். ரொம்ப நன்றி சார்.
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரையில் நன்றி, வணக்கம்.